Welcome to MK TNPSC. இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ராஃபிட் அண்ட் லாஸில் டைப் 9உம் டைப் 10உம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை பற்றின நான் ஃபுல் டீட்டெயில் உள்ள சொல்கிறேன். இந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மேக்ஸ் பிடிஎஃப் சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் தான் இருக்குது இந்த பிடிஎஃப் பற்றின ஃபுல் டீட்டெயில். இது வந்து பர்சன்டேஜ் பார்த்துட்டு அடுத்து profit and loss பார்க்குறோம். ஏன்னா ரெண்டுக்குமே ஒரு கனெக்ட் இருக்குது. ஸோ அதனால தான் அதை முடிச்சுட்டு பார்க்குறோம். இதில் உள்ள டைப் வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்குள்ளே எல்லா வீடியோவும் வரிசையாக இருக்கும். ஸோ அதில் இப்போ நம்ம 8வது டைப் வரைக்கும் முடிச்சிட்டோம். இன்றைக்கி 9வது டைப்பும் 10வது டைப்பும் பார்க்க போகிறோம். ஸோ 9வது டைப் என்னென்னா, X பொருட்களோட, அதாவது ஒரு குறிப்பிட்ட பொருட்களோட அடக்க விலையானது Y பொருட்களின் விற்ற விலைக்கு சமம். அதாவது இப்போ ஆப்பிளோட மொத்த ரேட் இருக்குது வச்சுக்கோங்க. ஆப்பிளோட மொத்த ரேட்டுங்கிறது இப்போ ஒரு ஆப்பிள் வந்து 500 ரூவான்னு வச்சுப்போம் எக்ஸாம்பிளுக்கு. 500 ரூவாங்கிறது ஒய் பொருட்கள்னால் ஒய் வந்து மாம்பழம்னு வச்சுப்போம். மாம்பழத்தை வந்து விற்றுருக்காங்க, 500 ரூவாய்க்கு விற்றுருக்காங்க. ஆனால் ஆப்பிளோட ஒரிஜினல் ரேட் வந்து 500 ரூவா. அதை விற்றா கூட தான் விற்பாங்க, சரியா? ஸோ அப்படி தான் விற்பாங்க. ஸோ அந்த இது வந்து அடக்க விலை வந்து ஒய் பொருட்கள் மாம்பழத்தோட விற்ற விலைக்கு சமம். மாம்பழத்தை 500 ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கும் சமம் அப்படின்னா லாபம் அண்ட் நட்டம், கெயின் ஆர் லாஸ் பர்சன்டேஜ் காணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் Type 9. Type 10 பார்த்தீங்கன்னா வந்து X பொருட்களை, அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளோட ரேட்டில் வாங்கி இஜெட் பொருட்களை ஏ விலைக்கு விற்றால். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புரியாது அவ்வளோவா. இதெல்லாம் வேணாம், வள வளன்னா வேணாம், நான் மேட்ரு என்னன்னு சொல்லிடுறேன். Type 9 Type 10 இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரே கனெக்ட் என்னென்னா, Type 9 Type 10 இதில் வந்து டைப் 9ல் வந்து இது கேட்பாங்க, அந்த பர்சன்டேஜ் கேட்பாங்க. 10லையும் பர்சன்டேஜ் கேட்பாங்க. ஆனால் 10ல் வந்து ரேட் வந்து கொடுத்துருவாங்க, இவ்வளோ விலைக்கு விற்றுருக்காங்க, இவ்வளோ தான் அந்த பொருளோட ரேட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. டைப் 9ல் வந்து ரேட் சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ இது இவ்வளோ இதோட ஈக்குவல் அப்படின்னா ப்ராஃபிட்டாக லாஸா அப்படின்னு கண்டுபிடின்னு கேட்பாங்க. இதில் வந்து ரேட் சொல்லிடுவாங்க, இவ்வளோ பொருளோட ரேட்டு இவ்வளவு, இதை வந்து அந்த பொருளோட ரேட்டுக்கு சமம் அப்படின்னா ப்ராஃபிட்டாக லாஸாக எவ்வளோன்னு பாரு, எவ்வளோ பர்சன்டேஜ்னு பாருன்னு கேட்பாங்க. இதான் ரெண்டுக்கும் உள்ள சிம்பிளான டிஃப்ரெண்ட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே Type 9 அப்படியே ஒவ்வொரு கணக்காக பார்த்துடலாம். வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி Type 9 X பொருட்களோட அடக்க விலை is equal to Y பொருட்களோட விற்ற விலை எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க. X products of cost price, X products cost price equal to Y product selling price அப்படி கொடுத்து கெயின் ஆர் லாஸ் பர்சன்டேஜ், லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்கன்னு கேட்பாங்க. இதான் Type 9. ஓகேயா? ஸோ தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம். சம் எப்படி செய்கிறது சொல்லிடுறேன். ஸோ இந்த டைப்பும் டைப் 10உம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே ரேட் கொடுத்துருப்பாங்க, இங்கே ரேட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கண்டுபிடிக்கிறது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நான் ஈஸியாகவே சிம்பிளாகவே சொல்லி கொடுத்துறேன்.
10 பொருட்களின் அடக்க விலையானது 12 பொருட்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 10 பொருட்களோட அடக்க விலை 12 பொருட்களோட விற்ற விலைக்கு சமம் அப்படின்னா லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு லாபமாக நட்டமானு தெரிஞ்சிருக்கும். நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்த கணக்கு பார்த்துடலாம். English question: the cost price of 10 products equal the selling price of 12 products. Find the gain or loss percentage. அதாவது 10 பொருட்களோட அடக்க விலை 12 பொருட்களோட விற்ற விலைக்கு சமம் அப்படின்னா அது லாபமாக நட்டமானு கேட்குறாங்க. ஸோ காஸ்ட் ப்ரைஸ் வந்து 10 பொருட்கள், அதாவது அடக்க விலை. Selling Price வந்து 12 பொருட்கள். அப்போனா இங்கே வந்து நம்ம வாங்கினதை விட விற்றது வந்து கூடையாக இருக்குது. ஸோ அப்போனா நமக்கு நட்டம்தான். ஏன்னா வாங்கினது கம்மியாக இருக்கணும், சாரி வாங்கினது கூட இருக்கணும், விற்றது வந்து கம்மியாக இருக்கணும். அதாவது 10 பொருளை ரேட்டை 12 பொருளை விற்கும்போது நமக்கு நட்டம்தான் வரும். ஸோ இது நட்டம். ஓகேயா? இதை நான் லாஸ்ட்டாக நோட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே கீழே எழுதி கொடுத்துருப்பேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்பேன். அதாவது 10 பொருள் நம்ம வாங்கி வச்சுருக்கோம், ஆனால் அதை வந்து நம்ம விற்கும்போது 12 பொருளாக விற்கிறோம். 12 பொருளாக விற்கும்போது இது லாபம் கிடையாது. ஏன்னா இதோட அடக்க விலை அதோட விற்ற விலைக்கு சமம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு நட்டம். ஸோ எப்படி பண்ணணும்னா மொத்தம் விற்றது வந்து 12ஆ, ஸோ அந்த கீழே விற்ற பொருளை போடணும். ஸோ செல்லிங் ப்ராடக்ட்னு வச்சுப்போம் 12. அப்புறம் நட்டம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த நட்டமோ லாபமோ அதை தான் மேலே எழுதணும். மேலே எழுதி இன்ட்டு 100 பர்சன்டேஜ் தானே கேட்குறாங்க. ஸோ இன்ட்டு 100 இப்படி போட்டு சால்வ் பண்ணும்போது 1 2 2 6 2 12, 1 6 6 1 6 6 மீதி 4 இருக்கும், 6 6 36 மீதி 4 இருக்கும், 6 6 6 36 மீதி 4 இருக்கும், அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ 16.66%. ஸோ நட்ட சதவீதம் வந்து 16.66%. இதான் நமக்கு இது ஆன்சர். திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். அதாவது கணக்கை நீங்கள் பார்த்தாலே புரியும். வாங்கின பொருள் வந்து கூட இருக்கணும், வாங்கின பொருளோட இது வந்து அதிகமாக இருக்கணும், விற்றது வந்து கம்மியாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் அது லாபம். வாங்கினது வந்து கம்மியாக இருந்து விற்றது வந்து கூடையாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து நட்டம். சரியா? அதாவது இந்த மாதிரி கணக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படிங்கிறது லாபம், அது வேற. ஆனால் இந்த இதில் வந்து பொருளோட ரேட்டு அதோட ரேட்டு இதோட இதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்களே. ஸோ இப்படி பார்க்கும்போது இப்படி தான் இது மேட்ரு. வாங்கின பொருள் அதாவது அடக்க விலை வந்து கூட இருக்கணும், விற்றது வந்து Selling Price வந்து கம்மியாக இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் அது வந்து லாபம். இதே வாங்கின பொருள் வந்து Cost Price இருக்குல்ல, அது கம்மியாக விற்றது வந்து Selling Price வந்து கூட இருந்துச்சுன்னா அது வந்து நட்டம். ஸோ இதான் இது. இது எப்படி பண்ணணும்னா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கணும். பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டை வந்து மேலே போட்டுக்கணும். மொத்தம் விற்றது எவ்வளவு? 12. ஸோ 12ல் 2. ஸோ அதை பர்சன்டேஜாக பார்க்கும்போது இன்ட்டு 100. ஸோ பார்க்கும்போது 1 2 2 6 2 12, 1 6 6 1 6 6 மீதி 4 இருக்கும், 40ன்னு வரும். ஸோ 6 6 36, 6, மீதி 4 அங்கிட்டு போயிடும். ஸோ ஒரு 0 சேர்ப்போம். ஸோ புள்ளிக்கு அப்புறம் 40 இருக்கா? ஸோ 6 6 36, 6 மீதி 4 இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ 16.66% இதுதான் நட்ட சதவீதம். ஸோ இதான் ஆன்சர் இதுக்கு. அடுத்து ரெண்டாவது கணக்கு மூணாவது கணக்கு அப்படியே வரிசையாக பார்த்துடலாம். 10 அளவுகோலின் விற்ற விலையானது 15 அளவுகோலின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 10 அளவுகோல் இருக்குது, 10 ஸ்கேல் இருக்குது, அதோட Selling Price வந்து 15 பொருளோட அடக்க விலைக்கு சமம். ஸோ லாபமாக அல்லது நட்டமாக அந்த அதை பார்த்து சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஓகேயா? ஸோ போன கணக்குலேயே சொல்லியிருப்பேன், விற்ற விலை வந்து இங்கே கம்மியாக இருக்குது, அடக்க விலை வந்து கூட இருக்குது. ஸோ எல்லா கணக்கும் வரிசையாக பாருங்கள். ஆனால் இந்த கணக்கு மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கொடுத்தாலும் மேட்ரு என்ன அதான் பார்க்கணும். ஸோ அடக்க விலை வந்து கூட இருக்குது, விற்ற விலை வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இது வந்து லாபம். ஸோ நமக்கு லாப பர்சன்டேஜ் தான் பார்க்க போகிறோம். The cost price of 15 pencils equal the selling price of 10 pencils. Find the gain or loss percentage அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நமக்கு வந்து இங்கே நான் உங்களுக்கு வரிசையாக எல்லா கணக்கும் ஒரே ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கேன். அங்கே தமிழ் பிடிஎஃப்ல கொடுத்துருந்தது வந்து selling price of 10 pencils is equal to cost price of 15 பென்சில்னு கொடுத்துருந்தாங்க. கணக்கை மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இது நமக்கு மேட்ரு என்ன அதான் பார்க்கணும். ஸோ நமக்கு வந்து அடக்க விலை வந்து அதிகமாக இருக்குது, விற்றது வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ நமக்கு இது வந்து லாபம். இதே அடக்க விலை வந்து கம்மியாக இருந்து விற்றது வந்து கூட இருந்துச்சுன்னா அது வந்து நட்டம். இங்கே ரேட்டு நான் வந்து அந்த மாதிரி லாபம் நட்டம் அப்படி போல். ஸோ இதில் பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்படி பார்க்கும்போது அடக்க Cost Price வந்து 15, செல்லிங் வந்து செல்லிங் ப்ராடக்ட்னு வச்சுக்கலாம். இங்கே ப்ரைஸ்ன்னு வைக்க வேணாம். ஸோ ப்ரைஸ்ன்னு வச்சா ரேட் மாதிரி வந்துடும், ப்ராடக்ட்னு வச்சுக்கலாம். காஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து 15, செல்லிங் ப்ராடக்ட்ஸ் வந்து 10. ஸோ அப்போனா இதில் வந்து நமக்கு லாபம், ஏன்னா இது கூட இருக்குது, இது கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ நமக்கு லாபம். ஸோ லாபம். ஸோ டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். டிஃப்ரெண்ட் வந்து மேலே போடணும். மொத்தம் விற்றது வந்து எவ்வளோன்னு பார்க்கணும், 10. ஸோ 10. ஸோ ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10, ஓரண்டு ரெண்டு, ஐரெண்டா 10, 0, 50 ரெண்டா 100. ஸோ 50%. ஸோ லாப சதவீதம் ஈக்குவல் டு 50%. இதான் ஆன்சர். ஓகேயா? ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்குறோம். டிஃப்ரெண்ட் வந்து மேலே எழுதுகிறோம். எழுதிட்டு கீழே வந்து விற்ற செல்லிங் ப்ராடக்டாக இல்லை செல்லிங் ப்ரைஸோ எதுனாலும் வச்சுக்கோங்க. இன்ட் பை 10ன்னு போட்டு, அதாவது விற்றதை கீழே போட்டு இன்ட்டு பர்சன்டேஜ் தானே கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 100. ஸோ இன்ட்டு 100ன்னு போட்டு சால்வ் பண்ணிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10, ஓ ரெண்டு ரெண்டு, ஐரெண்டா 10, 50 ரெண்டா 100. ஸோ 50%. லாப சதவீதம் ஈக்குவல் டு 50%. ஓகேயா? அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். 12 பேனாக்களின் அடக்க விலையானது 16 பேனாக்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 12 பேனாவோட அடக்க விலை 16 பேனாக்களோட விற்ற விலைக்கு சமம். இங்கே வந்து அடக்க விலை வந்து கம்மியாக இருக்குது, விற்றது வந்து கூட இருக்குது. ஸோ அப்போ வந்து இது நட்டம். ஓகேயா? ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நட்டம். ஸோ அப்போ நம்ம நட்ட சதவீதம் தான் பார்க்க.
இந்த cost price of 12 pens equal the selling price of 16 pens, find the gain or loss percentage கேட்டிருக்காங்க. அதாவது 12 பேனாவோட அடக்க விலை 16 பேனாவோட விற்ற விலைக்கு சமம். அப்போனா லாபமாக அல்லது நட்டமாக சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ Cost Price வந்து காஸ்ட் ப்ராடக்ட்னு வச்சுப்போம் 12, செல்லிங் ப்ராடக்ட் வந்து 16. ஸோ இப்படி பார்க்கும்போது இது கம்மியாக இருக்குது, இது வந்து கூட இருக்குது. அப்போனா இது வந்து நட்டம். இது கூட இருக்கணும், இது கம்மியாக இருக்கணும், அப்படின்னு தான் லாபம். ஸோ இது வந்து நட்டம். டிஃப்ரெண்ட் பார்க்கணும். டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் 4 வருது. ஸோ டிஃப்ரெண்ட்டை தான் மேலே போடணும். 4 பை விற்றது எவ்வளோ, செல்லிங் ப்ரைஸை தான் கீழே போடணும். So by 16. So by 16 percentage பார்க்குறோமா, அதனால இன்ட்டு 100ன்னு போடுறோம். ஒரு நாங்க நான்கு, நானாங்கா 16, ஒரு நாள் 4, இரு நாங்க 8, 100ல் அடி கொடுக்கும்போது இரு நாங்க 8, மீதி 2 வரும். ஐநாங்க 20. ஸோ 25, 25 நாளாக 100. ஸோ 25%. தேர்ஃபோர் நட்ட சதவீதம் ஈக்குவல் டு 25%. ஓகேயா? அதாவது 12 பேனாவோட அடக்க விலை 16 பேனாவோட விற்ற விலைக்கு சமம். இது கம்மியாக இருக்குது, இது கூட இருக்குது. அப்போனா இது நட்ட பர்சன்டேஜ். டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். 12க்கு 16க்கும் 4. ஸோ டிஃப்ரெண்ட்டை மேலே போடுறோம். பை விற்றது தான் எப்போவுமே கீழே போடணும். ஸோ 16 இன்ட்டு 100 சீக்குவல் டு இதை சால்வ் பண்ணிங்கன்னா 25%னு வரும். ஸோ நட்ட சதவீதம் சீக்குவல் டு 25%. அடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம். 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 16 ஸ்ட்ராபெரி பாக்ஸ் இருக்குது, அதோட அடக்க விலை வந்து 20 ஸ்ட்ராபெரி பாக்ஸோட விற்ற விலைக்கு சமம் அப்படின்னா லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நட்டம் தான், ஏன்னா அடக்க விலை வந்து கம்மியாக இருக்குது, விற்றது வந்து கூட இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு நட்டம் தான். ஸோ நட்ட சதவீதம் தான் பார்க்கணும், பார்த்துடலாம். இந்த cost price of 16 strawberry equals selling price of 20 strawberry. So find the gain or loss percentage கேட்டிருக்காங்க. அதாவது 16 ஸ்ட்ராபெரியோட அடக்க விலைங்கிறது 20 ஸ்ட்ராபெரியோட விற்ற விலைக்கு சமம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு இங்கே அடக்கம் வந்து 16 ஃப்ரூட்ஸு, 16 ஸ்ட்ராபெரி, விற்றது வந்து 20 ஃப்ரூட்ஸு, 20 ஸ்ட்ராபெரி. பார்க்கும்போது இது கம்மியாக இருக்குது, இது வந்து கூட இருக்குது. அப்படின்னா இது வந்து நட்டம். ஸோ டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம், 4, விற்றது வந்து எவ்வளோன்னு பார்க்குறோம் பை 20. ஸோ 20ல் 4 தான் டிஃப்ரெண்ட்டு, இன்ட்டு பர்சன்டேஜ் பார்க்குறதுனால 100. ஸோ சால்வ் பண்ணும்போது நான் கீழே கணக்கு பார்க்காமலே மேலே போகிறேன். ஒரு நாங்க நான்கு, ஐநாங்க 20, ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா 100. ஸோ 20%னு வரும். ஸோ அதான் இங்கே போட்டிருப்பேன். ஸோ மனக்கணக்காகவே போட்டோம்ல. இந்த எறும்பு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. ஓய், நிறையா பேர் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ 4/20 டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தா 4/20. ஸோ 20ங்கிறது விற்றது. ஸோ 20 போட்டோம். பர்சன்டேஜ் பார்க்குறதுனால இன்ட்டு 100ன்னு போடுறோம். ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோவே அடி கொடுப்போம். ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, 2 × 10 20 அப்படியும் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு நாங்க நாங்க ஐநாங்க 20, ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா 100. ஸோ இப்படியும் பண்ணலாம். ஸோ நட்டம் வந்து 20%. ஓகேயா? இதோட Type 9 முடியுது. நான் கீழே நோட்ஸ் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதாவது 16 ஸ்ட்ராபெரியோட அடக்க விலைங்கிறது 20 ஸ்ட்ராபெரியோட விற்ற விலைக்கு சமம்னா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்குறோம், டிஃப்ரெண்ட்டை மேலே போகிறோம். மொத்தம் விற்றதை வந்து எப்போவுமே கீழே தான் எழுதணும். பை 20 பர்சன்டேஜ் பார்க்குறதுனால இன்ட்டு 100. ஸோ போட்டோம்னா 20%னு வரும். இதான் நட்ட சதவீதம். மூணாவது கணக்கு பார்த்துருங்க. மூணாவது கணக்கும் அடக்க விலை கம்மியாக இருக்குது, விற்றது கூட இருக்குது, அப்படின்னா இது நட்டம். ரெண்டாவது கணக்கு பாருங்களேன், அடக்க விலை வந்து கூட இருக்குது, விற்றது வந்து கம்மியாக இருக்குது, அப்போனா இது வந்து லாபம். முதல் கணக்கு பாருங்கள், அடக்க விலை வந்து கம்மியாக இருக்குது, விற்றது வந்து கூட இருக்குது, அப்போனா இது வந்து லாஸு, நட்டம். ஓகேயா? ஸோ கீழே வந்து ஓவரால் நோட்ஸ் தரேன், அந்த நோட்ஸை பாருங்கள். இந்த மாதிரி கணக்கில் நான் என்ன செய்யணும்னு நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். இங்கே பாருங்களேன், நோட்னு போட்டு இது போன்ற கணக்குகளில் அடக்க விலை வந்து, அதாவது வாங்கிய விலை, காஸ்ட் ப்ரைஸ்ன்னு நான் வச்சுக்கோங்க. காஸ்ட் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும், விற்ற விலை Selling Price வந்து குறைவாக இருக்கும். அப்படி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து லாபம். இதே அடக்க விலை வந்து கம்மியாக இருக்க வச்சுக்கோங்க, Cost Price வந்து கம்மியாக இருக்குது, விற்ற விலை வந்து Selling Price வந்து அதிகமாக இருக்க வச்சுக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து நட்டம். ஓகே, புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். Cost price is high, selling price is low. இது வந்து கெயின் பர்சன்டேஜ், லாப சதவீதம். Cost price is low, selling price is high அப்படின்னா லாஸ் பர்சன்டேஜ். ஓகேயா? எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து மேலே எழுதணும். ரெண்டு நம்பருக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டு, அதாவது இதுக்கும் இதுக்கும் அப்படி இல்லாட்டி இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து கண்டுபிடிச்சி அதை மேலே எழுதணும். விற்ற விலையை தான் எப்போவுமே கீழே எழுதணும், Selling Price தான் எப்போவுமே கீழே எழுதணும். எழுதி பர்சன்டேஜுங்கிறனால 100ஆல் பெருக்கணும். இதுதான் ஃபார்மெட்டு. ஸோ இந்த கணக்கு செய்கிறதுக்கான ஃபார்மெட் இதுதான். So different of two values up, அதாவது மேலே எழுதணும், ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரெண்ட்டை மேலே எழுதணும். Selling Price வந்து கீழே எழுதணும், இன்ட்டு போட்டு 100 போட்டுருணும். ஸோ இதுக்கான நான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். Cost Price வந்து 10, Selling Price வந்து 12 இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட் வந்து 2, ரெண்டை வந்து மேலே எழுதுகிறோம், Selling Price வந்து கீழே எழுதுறோம், 12 இன்ட்டு 100, 100ஆல் பெருக்கிறோம். ஸோ இதுதான் ஃபார்மெட்டு. ஸோ இப்படி செய்கிறதுக்கான ஃபார்மெட் இதான். Type 9க்கும் Type 10க்கும் இதே ஃபார்மெட் தான், இதே மேட்ரு தான். ஸோ மேட்ரு இவ்வளோ தான். ஓகேயா? இந்த மேட்ரை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து Type 10 பார்த்துடலாம். அதுக்கடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது Type 10. Type 10 வந்து X பொருட்களை Y விலைக்கு வாங்கி Z பொருட்களை A விலைக்கு விற்றால் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க. இது எனக்கு கணக்கே ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை, அதனால் நான் இதெல்லாம் கண்டுக்கலை. கணக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி கணக்கு கேட்டால் இதான் ஃபார்மெட்டு, இதான் ஸ்டெப்பு, இப்படி தான் போடணும், இதான் மேட்ரு கணக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக கணக்கு பார்த்துடலாம். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்து கணக்கு பார்க்கலாம். Type 10 என்ன ஒன்றுனா, Type 9ல் வந்து இது கொடுத்துருக்க மாட்டாங்க, ரேட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ரேட் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஓகேயா? ஸோ மொதல் கணக்கு, 3 பேனாக்கள் ரூபாய் 10க்கு வாங்கி அவற்றை 4 பேனாக்களை ரூபாய் 12க்கு விற்றால் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு ஒரு அதே தான், அதே ஃபார்மேட்டு தான், அதே தான், அப்படி தான் செய்ய போகிறோம். 3 பேனா வந்து, அதாவது ஒரு பேனா வந்து 10 ரூபா, அப்போனா 3 பேனா 30 ரூபா. அதை வந்து விற்றது வந்து பாருங்களேன், 4 பேனாக்களை ரூபாய் 12. ஸோ அப்போனா ஒரு பேனாவோட ரேட்டு 12 ரூபா, 4 12 48. ஸோ நமக்கு ஃபார்மேட் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அது என்னென்னு நான் உள்ள டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க கணக்கு பார்த்துடலாம். 3 pens are bought at rupees 10 and 4 pens are sold at rupees 12. அதாவது ஒவ்வொரு பேனாவும் ஓகேயா. Then the profit or loss பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. அதாவது வாங்கினது பார்ப்போம். ஒரு பேனா 10 ரூபாயா, 3 பேனா 3 × 10 30. விற்றது பாருங்கள், ஒரு பேனா 12 ரூபா, அப்போ 4 12 48. ஓகேயா. ஸோ இங்கே வந்து அடக்க விலை வந்து 30 ரூபா, விற்ற விலை வந்து 48 ரூபா. ஸோ வந்து இது வந்து கம்மியாக இருக்குது, இது வந்து கூட இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு லாபம். அதாவது இங்கே வந்து ரேட் கொடுத்துருக்காங்க, அங்கே வந்து ரேட் கொடுக்காம பர்சன்டேஜ் கேட்டாங்க. ஓகேயா. இது வந்து நமக்கு இங்கே ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது இந்த மாதிரி பார்க்கும்போது ரேட் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து லாபமாக நட்டமாக நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அங்கே அந்த ரேட் இல்லாதனால தான் அதுக்கு வந்து அந்த மாதிரி செய்யணும். ஓகேயா. Type 9. ஸோ இப்படி பார்க்கும்போது 30 ரூபா தான் நம்ம 48 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். ஸோ இது வந்து லாபம் தான். ஓகேயா. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா செல்லிங் ப்ரைஸ்லேருந்து காஸ்ட் ப்ரைஸை வந்து கழிக்கணும். 48லேருந்து 30 கழிக்கணும். கழிச்சுட்டு கீழே வந்து காஸ்ட் ப்ரைஸ் தான் போடணும். ஓகேயா. இன்ட்டு 100. இது ஒரு ஃபார்மெட்டு. அதாவது செல்லிங் ப்ரைஸ் வந்து காஸ்ட் ப்ரைஸை விட கூட இருந்துச்சுன்னா அது வந்து லாபம். செல்லிங் ப்ரைஸ் வந்து காஸ்ட் ப்ரைஸை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து நட்டம். ஓகேயா. அதாவது விற்ற விலை வந்து அடக்க விலையை விட கூட இருந்துச்சுன்னா நமக்கு லாபம். அடக்க விலை விற்ற விலைங்கிறது வந்து அடக்க விலையை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து நட்டம். நைன்த்து கணக்கில் வந்து பர்சன்டேஜாக கொடுத்து கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இங்கே ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஓகே, ரெண்டுமே மாறும். ஸோ எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம். இங்கே வந்து ரேட் கொடுத்தனால நமக்கு ஈஸியாக பார்த்தாலே புரியும். 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், அதை 48 ரூபாய்க்கு விற்றுருக்கோம். ஸோ 4 பொருளாக விற்றா கூட நமக்கு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஓகேயா. ஸோ அதான் இங்கே மேட்ரு. ஸோ கண்டுபிடிக்க போகிறோம். செல்லிங் ப்ரைஸ் வந்து 48, விற்றது வந்து வாங்கினது வந்து 30 ரூபா. 30 பை காஸ்ட் ப்ரைஸ் என்ன, 30 ரூபா தான். ஏன்னா இதிலிருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ 30 இப்படி பார்க்கும்போது இன்ட்டு பர்சன்டேஜ் பார்க்குறதுனால இன்ட்டு 100. ஸோ ஈக்குவல் டு இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட், இதை கழிச்சோன்னா 18 ரூபா வரும். 18 பை 30 இன்ட்டு 100. இதை அடி கொடுத்தோன்னா 1 0க்கு 1 0, 1 3 3, 6 3 18, 6 × 10 60%. தேர்ஃபோர் லாப சதவீதம் கெயின் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு 60%. ஓகேயா. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன்.
Type 9, Type 10. So ரெண்டுக்குள்ளது டைப் 10ல் வந்து ரேட் கொடுத்துருப்பான், டைப் 9ல் வந்து பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருப்பான். டைப் 9ல் பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருக்கனால அதுக்குள்ளே நோட்ஸ்னு போட்டு நான் ஸ்டெப்பு எப்படி பார்க்கணும், அதாவது அடக்க விலை வந்து கம்மியாக இருக்குது, விற்றது கூட இருந்தால் அது என்ன, அடக்க விலை வந்து கூட இருந்து விற்றது வந்து கம்மியாக இருந்தால் அது என்ன அப்படின்னு சொல்லி அங்கே வெறும் நமக்கு ரேட்டு எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி இருந்தால் எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். டைப் 10ல் வந்து ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஆன்சர் லாபமாக நட்டமானு கண்டுபிடிக்க தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கு தான் அந்த ஃபார்மெட்டு, இதுக்கு வந்து இந்த ஃபார்மெட் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் பார்க்குறோம், ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்குறோம். இது அடக்க விலை வந்து எவ்வளவு, அங்கே வந்து விற்ற விலையை போடுவோம், சரியா, விற்றதை போடுவோம். இங்கே வந்து அடக்க விலையை தான் போடுவோம். ஸோ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதுக்கு தான் நான் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படிங்கிறேன். ஸோ போட்டு பர்சன்டேஜ் பார்க்குறதுனால இன்ட்டு 100. ஸோ சீக்குவல் டு ஆன்சர் வந்துடும். ஸோ இப்படி தான் பார்க்கணும். ஓகேயா, அங்கே இங்கே வந்து ரேட் கொடுத்தனால அடக்க விலையை போடுறோம், அங்கே வந்து ரேட் கொடுக்காதனால விற்ற விலையை போடுறோம். இதுதான் டிஃப்ரெண்ட். ஓகேயா, மற்றபடி ரெண்டுக்கும் பார்க்குற டிஃப்ரெண்ட்டு, அது மேலே போடணும், கீழே வந்து விற்ற விலையை அங்கே போட்டிருப்போம், இங்கே வந்து அடக்க விலையை போட்டிருப்போம். இதுதான் மேட்ரு. ஸோ 3 பெண்ணை 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, 4 பெண்ணை 12 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ லாபமாக நட்டமாக பார்க்க சொல்கிறாங்க. வாங்கினது மொத்தம் 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, விற்றது வந்து 48 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ இப்படி பார்க்கும்போது இது லாபம் தான். ஸோ நமக்கு லாப பர்சன்டேஜ் போட்டு பார்க்கும்போது இப்படி தான் வரும். ஆன்சர் வந்து 60%ன்னு வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்ப்போம், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பின்ன மாடலில் ஃப்ராக்ஷன் மெத்தடில் வரும். ஸோ அடுத்த கணக்கு பார்த்துடலாம். ஒரு வியாபாரி 6 வளையல்களை ரூபாய் 5க்கு வாங்கி அவற்றில் 5 வளையல்களை ரூபாய் 5க்கு விற்றால் லாபம் அல்லது நட்ட சதவீதம் என்னென்னு கேட்குறாங்க. அதாவது 6 வளையலை 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, ஆனால் 5 வளையலை 6 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ இது லாபமாக நட்டமானு கேட்குறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. இது கண்டிப்பாக லாபம் தான். ஏன்னா 6 தான் 5 ரூபாய்க்கு வாங்கிட்டாரு, ஆனால் 5 தான் 6 ரூபாய்க்கு விற்கிறார்ல, ஸோ கூட தானே. ஸோ அதனால் இது லாபம் தான். ஓகேயா, கணக்கு பார்த்துடலாம். இங்கிலீஷ் கொஸ்டின் உங்களுக்கே புரியும், அதனால் நான் டேரெக்டாக கணக்குள்ளே வந்துட்டேன். கொஞ்சம் அடிச்சிருப்பேன், இது மட்டும் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். மற்றபடி நான் மேட்ரு சொல்லிடுறேன் என்னென்னு. 6 வளையல நான் இங்கே மேங்கோன்னு எடுத்துட்டேன். ஓகேயா, 6 மாங்கோன்னு வச்சுப்போம். 6 மாம்பழத்தை வாங்கினது 5 ரூபாய்க்கு, ஆனால் 5 மாம்பழத்தை விற்றது 6 ரூபாய்க்கு. ஸோ நமக்கு இது லாபம் தான். அப்போ இங்கே 6 மாம்பழத்தை 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்போ ஒரு மாம்பழத்தோட விலை என்னென்னு கேட்டால் 5/6ன்னு எழுதணும். இப்படி தான் எழுதணும் இந்த ஃபார்மேட்டை. அதே மாதிரி 5 மாம்பழத்தை விற்றது வந்து 6 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இப்போ ஒரு மாம்பழத்தை விற்றது வந்து 6/5, 5ல் 6, இது 6ல் 5. ஓகேயா, இதை இப்படி தான் எழுதணும். ஓகே, இதை வந்து நமக்கு பார்க்கும்போதே லாபம் தான் தெரியுது. ஸோ என்ன பண்ணணும்னா வழக்கம் போல் ஃபார்மேட் தான். ஃபார்முலா என்ன? Selling price minus cost price, அதாவது விற்ற விலை மைனஸ் அடக்க விலை பை அடக்க விலை அப்படின்னு போடணும். ஓகேயா, நான் இது முன்னாடி வரும், இது வந்து பின்னாடி வரும். நான் டக்குன்னு 5/6ன்னு பார்த்துட்டு அதை அப்படியே எழுதிட்டேன். ஓகேயா, 6/5 minus 5/6 by 5/6, இதான அடக்க விலை வாங்கினது.
ஸோ பை 5/6 பர்சன்டேஜுங்கிறனால இன்ட்டு 100. ஓகேயா? ஸோ இப்படி இருக்கே, நம்ம இந்த 5/6க்கும் இந்த 5/6க்கும் அடி கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க, அது வந்து தப்பு. ஓகேயா? இப்படி மேலே பாருங்கள், இங்கே மைனஸ் இருக்குது. இந்த ஃப்ராக்ஷனுக்கும் இந்த, அதாவது இந்த பின்னத்துக்கும் இந்த பின்னத்துக்கும் இடையில மைனஸ் இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 6க்கும் 5க்கும் கீழே உள்ள நம்பருக்கு பார்த்தோம்னா 30 வருது. எல்சிஎம் பார்க்கும்போது 30 வரும். அப்போனா இங்கே போடும்போது 6 5 30, 5 5 25, 5 6 30, 6 6 36. 36லேருந்து 25 கழிங்க, ஏன்னா இது வந்து முன்னாடி வரும், நான் மாற்றி எழுதியிருக்கேன். ஸோ ஓகேயா? ஸோ 36லேருந்து 25 கழிச்சோன்னா 11 வரும். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன் 11. கீழே இருக்கிறது 30 30 அப்படியே தான் இருக்கும். ஸோ 30 பை 5/6, இது வந்து அந்த அடக்க விலை 5/6 இன்ட்டு 100ன்னு போடுறோம். போடும்போது எல்லாமே மொத்தமாக ஒரு சைடாக மாற்றுறோம். ஸோ இது 11/13 இருக்கும். இந்த 5/6ங்கிறது இங்கே கீழே இருக்கிறது இங்கே இப்படி வரும்போது மேலே வரும்போது 6/5ன்னு வரும். அது தலைகீழாக வரும். ஏன்னா இங்கே 5/6ன்னு தானே கீழே இருக்குது. அப்படி இது மேலே வரும்போது 6/5ன்னு வரும் இன்ட்டு 100 பர்சன்டேஜுங்கிறனால. இங்கே வந்து அடி கொடுப்போமா? ஓர் ஆறு ஆறு, ஐயாயிரம் 30, அதுக்கடுத்து ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா 100, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20. ஓகேயா? ஸோ இப்படி அடி கொடுத்தோன்னா 11 × 4 44. ஸோ தேர்ஃபோர் லாப பர்சன்டேஜ் ஈக்குவல் 44%. ஓகேயா? அதாவது 6 வளையல்னு வச்சுக்கோங்க. நான் இங்கே மாங்கோன்னு கொடுத்துருக்கேன். வாங்கினது 5 ரூபாய்க்கு, 5 மாங்கோவை விற்றது 6 ரூபாய்க்கு. ஸோ அப்போனா ஒரு மாங்கோவோட வாங்கின விலை என்னென்னா 5/6. இப்படி கொடுத்தா இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். ஸோ இப்படி கொடுத்தாலும் 6/5 இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும். எழுதிட்டு ஃபார்முலா அப்படி போடுறோம். Selling Price வந்து 6/5 மைனஸ் 5/6ன்னு ஒரு வாங்கினது cost price by cost price என்ன 5/6 இன்ட்டு பர்சன்டேஜுங்கிறனால 100 போட்டுட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் பார்த்தா 30 வரும். 30 வரும்போது இங்கே ஆறா ஐயாயிரம் 30, ஆறு ஆறா 36, 36 மைனஸ் ஆறஞ்சா 30, ஐயஞ்சா 25. 36லேருந்து 25 கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், 11 வரும். 11/13 வரும். கீழே 5/6 அப்படியே இருக்கும், இன்ட்டு 100. ஸோ இப்படி பார்க்கும்போது இது எல்லாத்தையும் பின்னமாக இருக்கிறனால மொத்தமாக ஒரே லைனாக மாற்றணும். ஸோ இங்கே இப்படி இருக்கும்போது இது வரும்போது தலைகீழாக வரும். ஸோ 6/5ன்னு வரும். ஏன்னா 5/6ன்னு 6/5 வரும். இன்ட்டு 100ன்னு போடுறோம். சால்வ் பண்ணோம் வச்சோம்னா 44%. உங்களுக்கு கணக்கு பார்க்கும்போது கண்டுபிடிக்க தெரியணும். ஏன்னா இதில் ரேட்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் லாபமாக நட்டமானு. அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம். 10வது டைப்பில் மூணாவது கணக்கு. 2 பொருட்கள் ரூபாய் 15 வீதம் என சில பொருட்கள் வாங்கப்பட்டு அவை 3 பொருட்கள் ரூபாய் 25 வீதம் விற்கப்பட்டால் லாப சதவீதத்தை காண்க. இங்கே டேரெக்டாகவே லாப சதவீதம்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது லாபம் தான். ஏன்னா 2 பொருளை ஒரு பொருள் 15 ரூபா மாதிரி 2 பொருள் வாங்கியிருக்காரு 30 ரூபாய்க்கு. 3 பொருளை வந்து ஒரு பொருள் 25 ரூபா மாதிரி 3 பொருளை விற்றா 75 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக லாபம் தான். ஓகே, சம் பார்த்துடலாம்.
ஸோ வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா Cost Price CP. ரெண்டு பொருள் 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்போ ரெண்டு 15 30, 30 ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்காரு. விற்றது பார்த்தீங்கன்னா மூணு பொருள், ஒரு பொருள் வந்து 25 ரூபா மாதிரி விற்றுருக்காரு. அப்போ 3 × 25 75. ஸோ ஓகேயா? அப்போ இது பார்க்கும்போது விற்றது வந்து கூட இருக்குது, வாங்கினது வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ வந்து இது கண்டிப்பாக வந்து லாபம் தான். ஓகேயா? ஸோ லாப சதவீதம் கெயின் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு லாப பர்சன்டேஜை கெயின் பர்சன்டேஜ் தான் சொல்லுவோம். ஓகேயா? ஸோ விற்றது selling price is selling price minus cost price by cost price. இதான் இதுக்கான ஃபார்முலா. இன்ட்டு 100, பர்சன்டேஜுங்கிறனால 100. ஸோ இங்கே Selling Price வந்து 75 ரூபா, விற்றது வந்து 75 ரூபா, அடக்க விலை வந்து 30 ரூபா, மைனஸ் 30 பை அடக்க விலை 30 ரூபா, Cost Price இன்ட்டு 100ன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். 75லேருந்து 30 கழிச்சோன்னா 45, 45 பை 30ன்னு வரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு மூணு மூணு, ஒன்று மீது ஒன்று, ஐ மூணா பாஞ்சு மூணு 45, 15 × 10 150%. தேர்ஃபோர் லாப சதவீதம் ஈக்குவல் டு 150%. இதான் ஆன்சர். ஓகேயா? மொத்தம் 3 கணக்கு டைப் 10ல் இருக்குது. டைப் 9க்கும் டைப் 10க்கு என்னென்னா, அங்கே டைப் 9ல் வந்து பர்சன்டேஜ் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ ரேட்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. டைப் 10ல் வந்து இங்கே நமக்கு ரேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரேட் கொடுத்தனால நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன, அங்கே வந்து கீழே வந்து Selling Price போடுவோம், இங்கே வந்து Cost Price போடுறோம். அதாவது அடக்க விலையை போடுறோம், அங்கே வந்து விற்ற விலையை போடுவோம். இதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஓகேயா? டைப் 9க்கும் டைப் 10க்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஓகே, மூணாவது கணக்கு பார்த்துட்டோம். ரெண்டாவது கணக்கு கொடுத்தா இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும், எழுதி தான் செய்யணும். ஏன்னா இது ஃப்ராக்ஷன் மெத்தடு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இது சிம்பிளான கணக்கு தான். ஸோ இங்கே ஃபார்முலா எழுதியிருக்கேன். 9க்கும் 10க்கும் உள்ள டிஃப்ரெண்ட், இந்த இடத்துல Cost Price மாறும். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதெல்லாம் ஒன்று தான். ஸோ டைப் 9உம் டைப் 10உம் பார்த்துட்டோம். ஸோ இந்த டைப் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து டைப் 11 பார்த்துருவோம். கண்டினியூஸாக டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பர்சன்டேஜுக்கும் ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால தான் நான் அதுக்கடுத்து இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ ஓகேயா, எல்லோரும் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர்த்திட்ட சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு ரிவிஷன் டைமில் நம்ம வீடியோலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈஸியாக கண்டென்ட்லாம் சொல்லிகிட்ருக்கேன். Telegram குரூப்பில் இதுக்கான பிடிஎஃப்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் பார்த்து.